பாரதி சிவப்பு வண்ணத்தாளில் வெளியிட்ட இதழ் எது? இந்தியா. ஜவஹர்லால் நேரு பெல்லோஷிப் விருதை இரண்டு முறை பெற்ற இந்திய எழுத்தாளர் யார்? கேயூ கேயூ நாயர். உலக சிகரங்களில் மூன்றாவது பெரிய சிகரம் எது? கஞ்சன்ஜங்கா. உலகிலேயே மிகப்பெரிய பூ எது? சுமத்ரா தீவில் மலரும் ராப்லிசியா ஆர்னல்டை எனும் பூ. மனிதனுடைய மூளையின் எடை என்ன? சுமார் ஒன்று ஒன்று இன் கீழ் இரண்டு கிலோ. நத்தை ஒரு மைல் ஒன்று புள்ளி ஆறு கிலோமீட்டர் தூரம் செல்வதற்கு எத்தனை நாட்கள் ஆகும்? சுமார் பதினேழு நாட்கள். எந்த திரவத்தில் கரைத்தால் தங்கம் கரைந்துவிடும்? Aqua regia. பல்பில் உள்ள டங்ஸ்டன் இழை எவ்வளவு டிகிரி வெப்பத்தை தாங்கும் ஆற்றல் பெற்றது? மூன்றாயிரத்து நானூறு டிகிரி செல்சியஸ் வரை. உலகிலேயே மிகப்பெரிய விதை எது? மாலத்தீவில் விளைகிற லொடாய்சியா என்ற இரட்டை பனங்கொட்டை விதை. நான்கு புறங்களிலும் கோபுரங்கள் எழுப்பப்பெறும் மரபு யாருடைய காலத்தில் தொடங்கியது? இரண்டாம் குலோத்துங்க சோழன். ஆண்டுதோறும் கழுதை கண்காட்சி நடக்கும் இடம் எது? உஜ்ஜயினி. கணிதத்தில் பூஜ்யத்தை பூஜ்ஜியம் சேர்த்தவர் யார்? ஆரியபட்டர். பெரும்பாலான உதட்டுச் சாயங்களில் லிப்ஸ்டிக் எதை பயன்படுத்தப்படுகின்றனர்? மீனின் செதில்கள். அட்டைப்பூச்சிகளுக்கு எத்தனை மூக்குகள் உள்ளன? நான்கு. நீல நிறத்தை பார்க்க முடிந்த ஒரே பறவை எது? ஆந்தை. கான்கிரீட் கலவையை விட வலிமை வாய்ந்தவை எது? மனிதனின் தொடை எலும்புகள். டால்பின்கள் மணிக்கு எத்தனை கிலோமீட்டர் வேகத்தில் நீந்தும்? அறுபது கிலோமீட்டர். திராவிடர் பேசிய மொழியே எனப்படுகிறது திராவிட மொழி. இந்தியாவிலேயே அதிக மழை பெறும் மாநிலம் அஸ்ஸாம். இந்திய நாட்டின் முதல் பெண் I P S அதிகாரி யார்? கிரண்பேடி. இந்தியாவின் குடியரசுத் தலைவருக்கு பதவி பிரமாணம் செய்து வைப்பவர் யார்? உச்ச நீதிமன்றத்தின் தலைமை நீதிபதி. சிரிக்க வைக்கக்கூடிய வாயு எது? Nitrous oxide. மணிமேகலையை இயற்றியவர் யார்? சீத்தலை சாத்தனார். ஒரு ஆண்டுக்கு முன்னூற்று அறுபத்தைந்து நாள்கள் என்ற காலண்டர் முறையை முதன் முதலில் உலகிற்கு அறிமுகப்படுத்தியவர்கள் யார்? எகிப்தியர்கள். பாகிஸ்தான் நாட்டின் முதலாவது கவர்னர் ஜெனரல் யார்? முகமது ஜின்னா.
உப்பு அதிகமாக தயாரிக்கப்படுகிற இந்திய மாநிலம் எது? குஜராத். சீனாவிற்கு சென்ற இந்திய நாட்டின் முதல் பிரதமர் யார்? ராஜீவ் காந்தி. இந்தியாவிலேயே அதிக அளவில் தங்கம் கிடைக்கும் மாநிலம் எது? கர்நாடகம். ரஷ்யா நாடு தற்போது எந்த பெயரில் அழைக்கப்படுகிறது? ஈரான். கின்னஸ் புத்தகத்தை வெளியிடுகிறார் அலுவலகம் எந்த இடத்தில் உள்ளது? லண்டன். இந்தியாவின் தேசிய வருமானத்தில் முக்கிய பங்கு வகிப்பது எது? வேளாண்மை. இணையத்தில் இணைந்து ஒரு கணிப்பொறி எவ்வாறு அழைக்கப்படுகிறது? சேவையகம். புறாவின் விலங்கியல் பெயர் என்ன? லிவியா. பென்சில் தயாரிக்க பயன்படுவது? கார்பன். செய் அல்லது செத்துமடி என்று கூறியவர் யார்? காந்திஜி. பாண்டிய நாட்டின் பழம்பெரும் துறைமுகம் எது? கொர்கே. அகவற்பா என்று அழைக்கப்படுவது எது? ஆசிரியப்பா. நேரு விளையாட்டரங்கில் ஆடப்படும் விளையாட்டு எது? கால்பந்து. தேசிய கீதத்தில் எத்தனை சீர்கள் உள்ளன? ஐந்து. சீவக சீந்தாமணியை இயற்றியவர் யார்? திருத்தக்க தேவர். வட்டமேஜை மாநாடு எங்கு நடந்தது? லண்டன். இந்தியாவில் வைர, டைமண்ட் சுரங்கங்கள் எங்குள்ளன? பர்னா. உவமைக் கவிஞர் என அழைக்கப்படுபவர் யார்? சுரதா. சர்க்கரை உற்பத்தியில் முதலாவதாக உள்ள மாநிலம் எது? உத்தரப்பிரதேசம். யாருடைய பிறந்த நாளை இளைஞர் தினமாக கொண்டாடப்படுகிறது? விவேகானந்தர். ஆப்பிள் பழத்தில் உள்ள அமிலம் எது? மாலிக். மணிமேகலை இயற்றப்பட்ட ஆண்டு? இரண்டாம் நூற்றாண்டு. புலி என்ற வார்த்தையில் தொடர்பு கொண்ட விளையாட்டு எது? ஹாக்கி. பூமி ஏறத்தாழ கோள வடிவமானது என்று முதன் முதலில் கூறியவர் யார்? தாலமி. இந்தியாவில் காடுகளின் நிலப்பரப்பு எத்தனை சதவீதம்? இருபத்தி மூன்று சதவீதம். அணு இணைவு நிகழ்வில் ஏற்படும் ஆற்றல் என்ன? வெப்ப உட்கரு ஆற்றல். சர்வதேச கல்வி நாள் எது? செப்டம்பர் ஐந்து. தென்னிந்தியாவின் மான்செஸ்டர் எனப்படுவது எது? கோயமுத்தூர். எலிசா சோதனை எந்த நோயை கண்டறிய உதவும்? எய்ட்ஸ். வேங்கியின் மைந்தன் என்ற புத்தகத்தை எழுதியவர் யார்? அகிலன். உடலில் மிகச் சிறிய சுரப்பி எது? கணையம். மிகப்பெரிய தரைக்கடல் எது? மத்திய தரைக்கடல். திருத்தக்கதேவர் சீவக சிந்தாமணியை பாடுவதற்கு முன்னோட்டமாக பாடிய நூல்? நரிவிருத்தம். இந்தியாவில் யுரேனிய தாது படிவங்கள் அதிக அளவில் காணப்படும் மாநிலம் எது? பீகார். மஞ்சள் காமாலை நோயினால் பாதிக்கப்படும் உடல் உறுப்பு எது? ஈரல்.
கம்பளிக்காக வளர்க்கப்படும் ஆடுகளுக்கு பெயர் என்ன? மரினோ. நிகர்ப்புகம் எனப்படுவது எத்தனை? நூறு கோடி. உலக அமைதிக்கான நோபல் பரிசு யாரால் சிபாரிசு செய்யப்படுகிறது? நார்வே அரசு. அருணகிரிநாதர் எந்த ஊரில் அவதரித்தார்? திருவண்ணாமலை. கருடா என்ற பெயர் கொண்ட விமான சேவை எந்த நாட்டில் இருந்து இயங்குகிறது? இந்தோனேஷியா. வெங்காயத்தில் அதிகமுள்ள வைட்டமின் எது? Vitamin C. மனிதரைப் போல் தலையில் வழுக்கை விழும் குரங்கு எது? ஆண் குரங்கு. தமிழின் முதல் புதினமான பிரதாப முதலியார் சரித்திரம் எனும் புதினத்தின் ஆசிரியர்? மாயூரம் வேதநாயகர். செலினியம் செல் என்ற போட்டோ முறையை கண்டுபிடித்தவர் யார்? எர்னஸ்ட் வெர்னர். உயிரியல் கவிஞர் என்றழைக்கப்படுபவர் யார்? சர் ஜெகதீஷ் சந்திர போஸ். திருவள்ளுவரின் மனைவி பெயர் என்ன? வாசுகி. செஞ்சிக்கோட்டை எந்த மாவட்டத்தில் உள்ளது? விழுப்புரம். ஜப்பான் மீது வீசப்பட்ட முதல் அணுகுண்டு எது? Little boy. ஆப்கானிஸ்தானின் தலைநகரம் எது? காபூல். இந்திய தேசிய கொடியில் காவி நிறம் எதை குறிக்கின்றது? தியாகம். நிக்கல் உலோகத்தை கண்டறிந்தவர் யார்? கிரான்ஸ்டட். போர்சின் கோபுரம் எங்குள்ளது? நாங்கிங். குறுந்தொகையில் கடவுள் வாழ்த்து நீங்கலாக உள்ள பாடல்களின் எண்ணிக்கை நாநூற்று ஒன்று. அயோடின் நம் உடலில் எந்தெந்த இடத்தில் உள்ளது? தைராக்சின். சகமா எனப்படும் அகதிகள் எந்த நாட்டைச் சேர்ந்தவர்கள்? பங்களாதேஷ். தி கைடு என்ற நூலின் ஆசிரியர் யார்? K U R Narayanan. இந்தியாவின் மாக்கியவெல்லி என்று அழைக்கப்பட்டவர் யார்? சாணக்கியர். எகிப்திய நாகரிகம் எங்கு தோன்றியது? நைல் நதிக்கரையில். அசோகரின் கல்வெட்டுக்கள் பெரும்பாலும் எந்த எழுத்துக்களில் எழுதப்பட்டிருக்கின்றன? பிராமி. ஒரு மின்னலின் சராசரி நீளம் என்ன? ஆறு கிலோமீட்டர். பென்சில் தயாரிக்க பயன்படும் மூலப் பொருட்கள் எவை? காரியம், களிமண், மரக்கூழ். காளான்களில் எத்தனை வகைகள் உள்ளது? எழுபது ஆயிரம் வகைகள். காலன் என்ற சொல்லின் பொருள் என்ன? யமன். கங்கையும் யமுனையும் கூடும் இடம் எது? அலகாபாத். ஒருவர் மிக குறைந்த ஒலியை எங்கு கேட்க முடிகிறது? பாலைவனத்தில். மொகல் கார்டன் எங்குள்ளது? டெல்லியில். நீரில் கரையாத வாயு எது? நைட்ரஜன்.
இலோசான பொருட்களை கனமான பொருட்களிலிருந்து பிரித்தெடுக்க பயன்படும் முறையின் பெயர் புதைத்தல். தீயின் எதிரி என அழைக்கப்படுவது எது? Carbon dioxide. நூறு சதவீத மறுசுழற்சி செய்யப்படும் பொருள் கண்ணாடி. உடலில் வளர்ச்சியை ஒழுங்குபடுத்துவது எது? ஹார்மோன்கள். புவி நாட்டம் உடையது எது? வேர். புறத்திரட்டு என்னும் நூல் வாயிலாக கிடைத்துள்ள முத்தொள்ளாயிர பாடல்களின் எண்ணிக்கை நூற்றி எட்டு. இடப்பெயர்ச்சி அடையும் தாவரம் எது? வால்வாக்ஸ். ரேபிஸ் நோய் எதனால் ஏற்படுகிறது? வைரஸினால் உண்டாகிறது. தாவர வைரஸ்களில் காணப்படும் மரபு பொருள் என்ன? ஆர்ஷூத் என்ஹூதே. ஒன்று இன் தோராய மதிப்பினை கொடுத்தவர் யார்? பிரம்மபுத்திரா. ஆயிரம் கிலோகிராம் என்பது என்ன? ஒன்று டன். ஒரு வருடத்தில் உள்ள வாரங்களின் எண்ணிக்கை என்ன? ஐம்பத்திரண்டு. மறுசுழற்சி செய்யும் விலங்கினம் எது? மண்புழு. இலைகள் முட்களாக மாறியுள்ள தாவரத்திற்கு உதாரணம் எது? சப்பாத்தி கள்ளி. எலி ஒரு முறை போடும் குட்டிகளின் எண்ணிக்கை எவ்வளவு? பத்து முதல் பதினைந்து வரை.